கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு பக்கத்துலையும் 35 வரிகள் கொண்ட புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் 120 எனில் ஒவ்வொரு பக்கத்திலும் 24 வரிகளாக இருந்தால் அந்த புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் எத்தனையாக இருக்கும் அப்படின்னு 2019 Group 2ல கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி 2019 Group 2ல வேற ஒரு கொஷினும் பார்த்தாச்சு. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ முதல்ல கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. நம்ம வந்து ஒரு புக் வச்சிருக்கோம். அந்த புக்கில் நான் வரி என்றேன். மொத்தம் 35 வரி இருக்குது. ஒரு வரி, ரெண்டு வரி, மூணு வரி, நாலு வரின்னு இருக்குல்ல. இந்த மாதிரி அப்படியே வரி வரியாக 35 வரி பிரிண்ட் பண்ணியிருந்தா அந்த புக்கோட பேஜ் நம்பர் 120ன்னு ஆகும். ஒரு பக்கத்துக்கும் 35 வரி போட்டால் 120 பக்கம் அந்த புக்கோட இது. சரிங்களா? ரைட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், 35 வரின்றது ரொம்ப கொச்ச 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 இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன், 24 வரியாக குறைக்கிறேன். நல்லா யோசிங்களேன். ஒரு பக்கத்தில் 35 லைனு இருந்தா 120 பேஜ் ஆகுது அந்த நோட்டு இல்லை புக்கு. ஓகேவா? இப்போ ஒரு பக்கத்தில் 24 வரி, 24 லைன் தான் இருக்குதுன்னு வச்சுங்க. அப்போ கண்டிப்பாக அந்த புக்கு 120 பேஜ் விட அதிகமாக தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. கரெக்டா? ஏன்னா லைனை வந்து குறைச்சிட்டாங்க. லைனை குறைச்சிட்டா அந்த புக்கு கம்ப்ளீட் பண்ணோன்னா கண்டிப்பாக 35 லைன் இருக்கும்போது 120 பக்கம் போகுதுன்னா 24 வரி இருந்தால் கண்டிப்பாக 120 விட அதிகமான பேஜ் நம்பர் தான் போகும். அது எவ்வளோ நம்ம அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிடும். கான்செப்ட் புரிஞ்சிருச்சா? அப்போ ஃபுல் பண்ணுங்க. இப்போ 35 லைன் இருந்தால் 120 பேஜ். கரெக்டா? இப்போ 24 வரின்னு நான் இங்கே குறைச்சிட்டேன். கரெக்டாக டிக்ரீஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? அப்படி டிக்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக பேஜ் நம்பர் அதிகமாக தான் இருக்கும். 120 விட அதிகமாக இருக்கும். கரெக்டாக? அப்போ இங்கே இன்க்ரீஸ் ஆகும். ஆமாவா இல்லை? தெளிவாக புரிஞ்சிச்சா? புரியுதுப்பா. அப்போ ஒரு பக்கம் அதிகரிக்குது, ஒரு பக்கம் குறையிற மாதிரி வந்தா நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு வட்டத்தை போட்டுருங்க. நான் கலர் மாற்றிக்கிறேன், ஈஸியாக இருக்கும். இப்படி ஒரு வட்டத்தை போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த நம்பரை பெருக்கிங்க. அப்போது 35லையும் 120லையும் எக்ஸ் இல்லை, அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அங்கே இருக்கிற நம்பரை வகுத்துருங்க. 24ல் என்ன அது இல்லை, எக்ஸ் இருக்குது, அதை வகுத்துட்டேன். இப்போ அடிங்க ஆன்சர். இங்கே பாருங்க, ஓர் 12 12, அந்த ஜீரோ இருக்கிறதால 10ன்னு போட்டேன். 2 12 24. கரெக்டு. இந்த 2ல் பாதி 1, 10ல் பாதி 5. இப்போ 35ஓட 5 பெருக்கணும். ஆடாடா, 35 கூட 5 பெருக்கிறது சிரமமாச்சே அப்படின்னு தோணும். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, எந்த எண்ணை இருந்தாலும் அஞ்சா கூட நீங்கள் பெருகணும்னா அந்த எண்ணை பாதியாகி ஒரு ஜீரோ போட்டுங்க. ஒருவேளை ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா, புள்ளி வந்திருந்தா அந்த புள்ளி நீக்கிடுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அப்போ 35இல் பாதி எவ்வளோ? 30இல் பாதி 15, அஞ்சில் பாதி ரெண்டரை, 17.5ன்னு வரும். கரெக்டாக 17.5ன்னு வரும். சரிங்களா? அப்போ அந்த புள்ளி நீக்கிட்டு 175ன்னு ஆன்சர். அவ்வளோதாங்க. புரியுதா? சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க. இப்போ 34ஐ நான் இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க, உங்களுக்கு புரியறதுக்காக போடுறேன். 34ஐ நான் அஞ்சால பெருக்கணும்னா, அஞ்சால எந்த நம்பரை பெருக்கிறீங்களோ அதை பாதி ஆகிட்டு ஒரு ஜீரோ சேர்க்கணும். 34இல் பாதி, 30இல் பாதி 15, நாலில் பாதி ரெண்டு, அப்போது 17ன்னு வரும். கரெக்டாக 17னா அங்கே ஒரு ஜீரோ போட்டுக்கணும், அவ்வளோதான். முழு நம்பராக வந்தால் ஒரு ஜீரோ போட்டுங்க. சப்போஸ் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருந்தா அந்த புள்ளி நீக்கிடுங்க, அவ்வளோதாங்க. புரியுதா? அப்போ 170, அதாவது 17.5ன்னு வரும். அந்த புள்ளி நீக்கிட்டா 175 பக்கம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். 175 பக்கம் இருக்குதான்னு கேட்டால் ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது, அவ்வளோதாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கான்செப்ட் புரிஞ்சா.